இறைவன் மிகப்பெரியவன். பசியாற்றும் திட்டத்தில் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி ஏழை நோன்பாளிகளுக்கு ரொம்ப அருமையான பேக்கிங்கோட கொடுத்து விட்ட பதிவுகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். அப்போ ஒரு சகோதரி ரெண்டு பேருக்கு உணவு கொடுத்த ஒரு வீட்டில் நீங்க சாப்பிட்டீங்களா, சிக்கன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்களாம். அப்ப இல்லம்மா நான் சாப்பிடல அப்படின்னு சொன்னாங்களாம். என்னன்னு கேட்கும்போது உங்களுக்கு தான் ரெண்டு பார்சல் கொடுத்தமே அப்படின்னு சொல்லும்போது, இல்ல என் மக சாப்பிட்டா அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அம்மா, இதையே நாளைக்கு சகருக்கும் எனக்கு தரியா அப்படின்னு சொல்லி கேட்டா, அதனால அவளுக்காக அதை நான் வந்து எடுத்து வச்சுட்டு சூடு பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன், நாளைக்கு சகருக்கு அதான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அஹ் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு என்னால சொல்ல முடியல. அதே சமயத்துல அந்த குடும்பத்தினுடைய நிலைமைக்காக நான் அவ்வளோ கவலையும் படுறேன். அஹ் நல்ல டேஸ்டா வந்துடணுமே அவ்வளோ துவா கேட்கிறோம். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு இந்த விஷயத்தை கேட்கும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதே மாதிரி அஹ் அந்த குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கும் நம்ம சிக்கன் பிரியாணி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நியத். இப்ப நாலு பேர் இருக்க வீட்டுல ரெண்டு பிரியாணி தான் நம்ம கொடுக்குறோம். அஹ் அந்த மாதிரியான அளவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறத அஹ் அடுத்து வருகிற பதினஞ்சு நாள்ல நாங்க நியத்து வச்சிருக்கோம். இந்த பணிகளில் நீங்களும் பங்கேற்கணும்னு நினைச்சீங்கன்னா அவசியம் உதவி செய்யுங்க, இதுல பங்கெடுத்துக்கோங்க. இப்படி யாரோ ஒரு ஏழை நோன்பாளி மனம் குளிர உள்ளம் குளிர சந்தோஷமா அவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுறாங்க அப்படின்னா அது ஒரு தாய்க்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் அப்படின்னு. அந்த உணர்வை என்னால் உணர முடிகிறது. தனக்கு கிடைத்த மூன்று பேரிச்சம்பளத்துல தன் ரெண்டு மகளுக்கு ரெண்டு பேரிச்சம்பளத்தை கொடுத்துட்டு தான் வாயில அந்த ஏழை தாய் அந்த பேரிச்சம்பளத்தை வைக்கும்போது பசிக்குதுன்னு கேட்ட தன் ரெண்டு மகள்களுக்காக அந்த பேரிச்சம்பளத்தையும் பாதி பாதி கொடுத்துட்டு இவள் பசியோடு நின்றாலும் அந்த அந்த தாயினுடைய இந்த சிக்கன் பிரியாணி விட்டு கொடுத்தாங்களே, இந்த தாயின் கருணையும் நான் பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறேன். இறைவன் மிகப்பெரியவன். சின்ன கருணையின் பொருட்டு இறைவன் நம்மளை எல்லாம் சந்தோஷமா பொருந்தி கொண்டு எல்லாருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்துட்டான்னா நிச்சயம் தருவான் அவன் கருணையாளன். அஸ்ஸலாமு அலைக்கும்.